இரக்கம் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல நாளிலும் ஆண்டவரே பள்ளி மாணவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் ஆண்டவரே அநேக பள்ளி மாணவர்கள் ஆண்டவரே பள்ளிக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீடு வராதபடி ஆண்டவரே மறித்து கொண்டிருக்கிறார்கள் கர்த்தாவே. அநேகர் காணாமல் போகிறார்கள். அநேகர் ஆண்டவரே பலவித ஆண்டவரே விபத்துகளினாலும் ஆக்சிடென்ட்டுகளினாலும் இறந்து போய் விடுகிறார்கள் ஆண்டவரே. தகப்பனே, எங்களுடைய ஆண்டவரே அப்பா பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே பள்ளிக்கு சென்று விட்டு ஆண்டவரே மீண்டும் வீடு வரும் வரையும் தேவனுடைய பாதுகாப்பு ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் சிறு பிள்ளைகளை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அந்த நாட்களிலும் ஆண்டவரே அப்பா சுவாமி கர்த்தாவே உம்முடைய கிருபை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே வேண்டுமாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பை வைங்க ஆண்டவரே. முன்னும் பின்னும் உம்முடைய தூதர்களை அனுப்பி காவல் வைத்து காத்து கொள்ளுங்க சுவாமி. ஆண்டவரே பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா அந்தகார லோகாதிபதிகளின் சர்வ சேனைகளின் அசுத்த ஆவிகளை துரைத்தனங்களை கட்டி நிர்மூலமாக்குறோம். நல்ல படிப்பு, ஞானம், புத்தி, அறிவை தேவன் பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக சுவாமி. ஆண்டவரை எல்லா வஞ்சிக்க, வாதிக்க, துன்புறுத்த, கொலை செய்ய வகை தேடுகிற எல்லா அசுத்த ஆவிகளின் கிரியைகளை, இருளின் அந்தகாரங்களை கட்டிந்து நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை சுகபத்திரமாய் தேவன் பாதுகாப்பீராக. உம்முடைய பாதுகாப்பை வைங்க சுவாமி. ஒவ்வொரு பள்ளி மாணவர்கள் மீது உம்முடைய தயவு, இரக்கம், பாதுகாப்பை வைத்து செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.